Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்னைக்கு ஆட்டுக்கால் சூப்பு அண்ட் ஆட்டுக்கால் குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், 4 வத்தல், ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு ஏலக்காய், ஹாஃப் டீஸ்பூன் கசகசா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கறி மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் மிளகு இடித்து எடுத்துக்கேன். ஒரு ஆட்டுக்கால் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்காக 1 கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் சீரகம் மிளகு இடித்து இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஒரு ஆட்டுக்கால் இதில் எடுத்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சமைக்கிறதுக்கு முன்னாடி 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு கத்தியை வச்சு மேலே சுரண்டி க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். ஆட்டுக்கால் சீக்கிரமாக வேகாது, அதனால் இந்த மாதிரி விசில் விட்டு சூப்பு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் குழம்பு வச்சோம்னா சீக்கிரம் வெந்துடும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு எண்ணெயிலே இந்த மாதிரி கிளறி விட்டு வேக வச்சுக்கலாம். இதில் 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். உங்களுக்கு சூப் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்தோம்னா நமக்கு ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிரும். பாருங்கள், ஒரு டம்ளர் அளவு எனக்கு கிடச்சிருக்கு. 5 விசில் விட்டும் ஆட்டுக்கால் நல்லாவே வேகவே இல்லை. பாருங்கள், அப்படியே கெட்டியாகவே இருக்குது. இப்போ குழம்புக்காக ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு 200 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு 4 வத்தல் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, பட்டை கிராம்பு ஏலக்காய், ஹாஃப் டீஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 கப் தேங்காய் துருவல் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு 1 டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கறி மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா 2 நிமிஷத்துக்கு வதக்கிட்டு ஆற வச்சு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வேக வச்சு வச்சுருக்க ஆட்டுக்கால் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதில் சேர்த்துக்கலாம். இதில் 1.5 டம்ளர் அளவு இன்னும் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு கொதிச்சாதான் நல்லாயிருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு தண்ணியில் நல்லா சுண்டதுக்கப்புறம் மேலே மல்லியிலை தூவி 4 விசில் விட்டு எடுத்தோம்னா நமக்கு ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி எல்லோரும் செஞ்சு பாருங்கள். ஆட்டுக்கால் எலும்புக்கெலாம் ரொம்ப நல்லது. செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.